வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே மாசி மாதத்தில் நிகழ்விற்கும் அமாவாசை தினத்தன்று நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்ற பதிவுதான் இன்றைய பதிவு. ஆகவே அனைவரும் அமாவாசை தினத்தன்று இந்த வீடியோவில் பதிவிடப்பட்ட பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மாசி மாதம் அமாவாசை தினத்தன்று நாம் அனைவரும் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்கள் பற்றிய விளக்கம்தான். மாசி மாதம் 15/11/5125ம் நாள் 27/02/2025 வியாழக்கிழமை அன்றுதான் அமாவாசை. நாம் அனைவரும் செய்ய வேண்டிய விஷயங்கள் பற்றிய முழு விளக்கம். ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் அனைத்து தரப்பினரும் தகப்பனார் இல்லாதவர்கள் கண்டிப்பாக தங்களது பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். பித்ருக்களை முன்னோர்களை நினைத்து பச்சை அரிசியில் சாதம் தயார் செய்து அதை ஒரு பெரிய அளவில் உருண்டையாக உருட்டி காகத்திற்கு வைக்க வேண்டும். பிறகு கோமாதாவிற்கு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், பச்சை அரிசியில் வெல்லம் கலந்து கொடுக்க வேண்டும். அனாதை ஆசிரமத்தில் இல்லங்களில் உள்ள முதியவர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். மற்றும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டும். நாம் அனைவரும் அன்றைய தினத்தில் சமைக்கக்கூடிய சமையலில் பச்சை அரிசியில் தான் சாதம் செய்ய வேண்டும். சமைக்க வேண்டிய காய்கறிகள் வாழைக்காய், சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, அவரக்காய், கொத்தவரங்காய், வெள்ளை பூசணிக்காய் ஆகியவற்றை நாம் பயன்படுத்த வேண்டும். செய்யக்கூடாத விஷயங்கள் பற்றிய முழு விளக்கம். சமையல் சேர்க்கக்கூடாத காய்கறிகள் உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், வெங்காயம், பூண்டு, மசாலா பொடி, புலால் ஆகியவற்றை எக்காலத்திலும் எல்லா அமாவாசை நாட்களிலும் நிச்சயமாக கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது.
எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக அமாவாசை தினத்தன்று எக்காலத்திலும் செய்யக்கூடாது. காரணம் என்னவென்றால் அமாவாசை என்பது ஒரு இருட்டு நாள். இதில் எந்த ஒரு காரியத்தை நாம் செய்ய துவங்கினாலும் கண்டிப்பாக பலவிதமான பிரச்சனைகளை நாம் அனைவரும் சந்திக்க நேரிடும். ஆனால் குழந்தை பிறக்கிறது, அது இயற்கை. அதே ஸ்திரீகள், பெண்கள், அதாவது பகிஷ்டை ஆவார்கள். பகிஷ்டைனாக்கா பெண்கள் முதல் வாட்டி பூப்படைகிறதுன்னு வேறு ஆரம்பிக்கிற காலம், மாதவிடாய் காலம் ஆரம்பிக்கிற அந்த இது, இதுக்கெல்லாம் அது தோஷம் கிடையாது. அதெல்லாம் இயற்கையில் சேர்க்கக்கூடியது. இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதே போல் பிறந்த நாள் தாராளமாக கொண்டாடலாம். அதுவும் அன்றாட பணிகளில் வரக்கூடியது. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அமாவாசை தினத்தன்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.